அண்ணா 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 சைடா வா, சைடா வா. ஐயா அப்படியே போறீங்க போறீங்க.
நான் நின்று
இப்படி போப்பா.
சார் பின்னாடி போங்க, அப்படியே பின்னாடி போங்க, பின்னாடி போங்க, நல்லா பின்னாடி போங்க, நல்லா பின்னாடி போங்க,
மேல போயிட்டு
நல்லா நல்லா பின்னாடி போங்க, நல்லா பின்னாடி போங்க சார், நல்லா பின்னாடி போங்க. முட்டாதீங்க.
அண்ணா கொஞ்ச நேரம் எப்படி வேணா
பின்னாடி போங்க சார், எல்லாம் பின்னாடி போங்க சார். சார் ப்ளீஸ்
கொஞ்சம் அண்ணா, கொஞ்சம் அகலமா நில்லுங்கண்ணா. அகலமா, ஆமா. அண்ணா அகலமா நில்லுங்கண்ணா. அண்ணா கொஞ்சம் அகலமா நில்லுங்கண்ணா. இப்படி வாண்ணா.
கொஞ்சம் வழி விடுங்க ஐயா, தெரியல, கொஞ்சம் வழி விடுங்க.
கையை கையை லைட்டாக கீழே இருக்குங்க.
அண்ணா கொஞ்சம் அகலமா நில்லுங்கண்ணா.
தலைவா தலைவா ஒன்றா தான் தலைவா. இந்த ஒரு ஒரு செல்ஃபோன் வச்சுக்கிறேன் என்னை தான்
யார் போன் அது?
இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியானது தொடங்கப்பட்டு முப்பத்தாறு
ஐயா தலையை ஊத்துறேண்ணா.
நண்பா ஒன்றை தான் சொல்கிறேன், லைட்டாக கையை கீழே இருக்கு.
ஆண்டுகளை கடந்து இன்றைக்கு முப்பத்தி ஏழாவது ஆண்டிலே காலடி எடுத்து வைக்கிறது.
பின்னாடி வாங்க, செல்லு பின்னாடி எடுத்துவாங்க.
பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர்
அவர் செல்லு அவரு ஏங்க உங்க செல்லு பின்னாடி இருக்கு செல்லு
பின்னாடி வைங்க, செல்லு
செல்லு பின்னாடி
ஐயா அவர்கள் அரும்பாடுபட்டு இந்த இயக்கத்தை வளர்த்தெடுத்து அகில இந்திய அளவிலே பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அருமை பெருமைகளை தெரிந்து கொள்கின்ற வகையிலே குறிப்பாக சமூக
பின்னாடி வைங்க.
கொடை இறக்கிடுங்க
ஐயா அண்ணா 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 இவர் நூத்து இவர் நூத்து.
அண்ணா பின்னாடி தானே, முன்னாடி தானே இருக்கிற, பின்னாடி வேணாம் லைட்டாக கை லைட்டாக கீழே இருக்கு.
அம்மா கொஞ்சம் கொடை அண்ணா. ஐயா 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 ஐயா
போகணா கிட்ட போகாதண்ணா, ரொம்ப கிட்ட போகாத. நீ கிட்ட போகாதனால
நான் வரலப்பா. நான்
கொஞ்சம் பின்னாடி நவருண்ணா.
அம்மா.
உயர்ந்த நிலைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர், சிற்றூர், கிளை ஆகிய அனைத்து நிர்வாகிகளும் இன்றைக்கு ஐயா அவர்களுடைய ஆணையை ஏற்று அவர்கள் இன்றைக்கு தங்களுடைய பணிகளை, கட்சி பணிகளையும் அதே நேரத்திலே அவர்கள் வலியுறுத்திய தேர்தல் பணிகளையும் தொடர்ந்து சிறப்பாக ஆற்றிக் கொண்டிருக்கிறார்கள்.
அண்ணா நைட்டி வேணாம், லைட்டா கேமரா பின்னாடி இருக்குண்ணா.
ஆற்ற வேண்டும். நம்முடைய இலக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே பாட்டாளி மக்கள் கட்சியானது அங்கீகாரத்தை பெறுவதோடு மட்டுமல்லாமல் அகில India வே திரும்பி பார்க்கக்கூடிய அளவிற்கு சமூக நீதியிலே மீண்டும் ஒரு சாதனை படைக்கும் படைக்க வேண்டும் என்று கேட்டு இந்த நேரத்திலே ஐயா அவர்களை வணங்கி விடைபெறுகிறேன்.
லைட்டா பின்னாடி எடு தலைவரா.
நன்றி, வணக்கம்.
சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா, தீர்விளக்கு மருத்துவர் ஐயா, வாழ்க வாழ்க வாழ்கவே, மருத்துவர் ஐயா வாழ்கவே.
ஆமா ஆமா ஆமா, முன்னாடி வாண்ணா. அண்ணா அண்ணா அண்ணா, சைடுல சைடுல போங்க அண்ணா.
ஆமா, முன்னாடி இருக்கிறவங்க கேமராவை கீழே இருக்குங்க, பின்னாடி இருக்கிறவங்களுக்கு வழி விடுங்க.
நான் ஐயா ஐயா
சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா, இடஒதுக்கீடு இனமான காவலர் மருத்துவர் ஐயா, திண்டிவனம் தந்த திருவிளக்கு மருத்துவர் ஐயா, வாழ்க வாழ்க வாழ்கவே, மருத்துவர் ஐயா வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே, பாமக வெல்கவே. உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். முப்பத்தி ஏழாம் ஆண்டு துவக்க நாளில், துவக்க நாளில் இனி வரும் தேர்தல்களில் வெற்றி பெற, வெற்றி பெற சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா தலைமையில உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். வாழ்க வாழ்க வாழ்கவே, மருத்துவர் ஐயா வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே, பாமக வெல்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாமா நீ வாமா.
வேணாம் வேணாம். வாங்க.
உள்ள மூலவர் எடுக்காதப்பா வாப்பா, அது வேற அது ஒரு அது ஒரு சர்ச்சையாக்கிட போறீங்க வாப்பா.
ராபர்ட் பின்னாடி
போ, வேகமா போ, வேகமா போங்க.
ராபர்ட் நான் பின்னாடி வா.
போங்க போங்க, அப்படியே போங்க. கணேசா.
அதுதான்.
ஒரு யூத்தி இடம் கிடக்கு அசிங்கமான.